அனைவருக்கும் வணக்கம் சிந்திக்க பழக நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் அடக்க மிக்க மகிழ்ச்சி இன்று பிறந்த நாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நாள் வாழ்த்துக்கள் பரமாத்த குரு கதை பார்த்துட்ருக்கோம் அதில் என்னென்னா அடுத்த கதை குருவின் தலைப்பாகை குருவும் அவங்க சீடர்கள் என்ன பண்ணாங்க ஊர் பயணம்லாம் போயிட்டு திரும்ப வந்துகிட்டு இருந்தாங்களாம் திரும்ப வரும்பொழுது நம்மளோட குரு வந்து தனியாக தெரியணும் அவருக்கு ஒரு மரியாதை இருக்கணும் அதுக்காக நம்ம வந்து அவரை அலங்கரித்து கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி குதிரை மேலே உட்கார வச்சு அவருக்கு தலைப்பாகை அங்கவஸ்திரம் எல்லாம் போட்டு புதுசாக வேட்டி எல்லாம் உடுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்களாம் கூட்டிகிட்டு வரும் பொழுது அவர் வந்து ரொம்ப அழகாக இருந்தாராம் அப்போ வந்து எல்லாேருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி கையையும் ஆட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும்னா குரு வந்து குதிரை மேல உட்காந்துருந்தாங்க மற்ற சீடர்கள் நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம் அப்பான்னு பார்த்து குருவோட தலைப்பாக வந்து மரத்தோட கிளையில மாட்டி தலைப்பாக கீழே விழுந்துருச்சான் கீழே விழுந்தோடனே கொஞ்ச தூரம் வந்து பார்த்துருக்காங்க தலையில தலைப்பாக இல்லையா குரு கேட்டாராம் சரி நீங்கள் வந்து என்ன இவ்வளோ அழகு பார்த்தீங்கல்ல தலைப்பாக கீழே விழுந்துருச்சு அதை எடுத்து கொடுக்கணுன்ற ஒரு அன்பு இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம் அதுக்கு நீங்கள் தானே குருவே கீழே ஏதாவது விழுந்தாக்கா அது எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் இப்போ சொல்கிறேன் போய் என்னோட தலைப்பாக எடுத்துட்டு வாங்க கீழே எது இருந்தாலும் எடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம் அதுக்கு மூடன் என்ன பண்ணாராம் போய் சரி தலைப்பாகை தானே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னு கீழே எது விழுந்தாலும் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பாகையும் அதோடு சேர்த்து குதிரையோட சாணத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாராம் அதுக்குன்னு குரு கேட்டாராம் சரி கீழே விழுந்தா தலப்பாகை மட்டும்தானே எடுக்க சொன்னேன் நீ என்னென்னா குதிரையோட சாணத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க என்னென்ன நீங்கள் தானே குருவை சொன்னீங்க கீழே எது இருந்தாலும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சரிண்ணா அதான் உங்களோட தலைப்பாக அதோட சேர்த்து இந்த சாணத்தையும் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னாங்களாம் சரி இனிமையாவது சொல்றேன் நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம் இந்த சீடர்கள் சொன்னாங்களாம் சரி அதுக்காக நீங்க ஒரு பட்டியல் போட்டு கொடுங்க அதுல இருக்கிறத மட்டும் நாங்க விழுந்தா எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்களாம் சரினு என்ன பண்ணார குரு தலப்பாக வேட்டி து அங்க வைத்தரோம் அப்படின்னு சொல்லி சில பொருளா எழுதி கொடுத்தாராம் எழுதி கொடுத்தோன்னே கொஞ்ச தூரம் நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம் சரி நம்ம மடத்துக்கு போய் சேர வரைக்கும் என்ன வந்து கீழே விழுவுதோ அதெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறத நம்ம நம்ம குருவுக்கு எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களாம் கொஞ்ச தூரம் போயிட்டே பொழுது அங்கவசரம் உழுந்து தான் தலைப்பாக தான் துண்டு தான் சரி இப்படி ஒன்றுனா விழுந்துகிட்டே இருக்கும்போது குரு என்ன பண்ணாராம் குதிரையோட கால் எடறி கீழே விழுந்துட்டாரன் ஒரு பள்ளத்தில் பள்ளத்தில் விழுந்தோடனே உடனே அந்த மூடர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தாங்களாம் சரி கீழே விழுந்த பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு குரு வந்து கீழே விழுந்துட்டாராம் அதை வந்து தூக்கக்கூடாது அப்படின்றது முடிவுக்கு வந்துட்டாங்களாம் ஏன் இப்படி என்ன கீழே விழுந்து கிடக்குறனே தூக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சீடர்கள்லாம் சொன்னாங்களாம் நீங்கள் கொடுத்த பட்டியலில் உங்களுடைய பேரோ இல்லை உங்களுடைய அடையாளமோ எதுவுமே இல்லை ஐயா அதனால தான் நான் உங்களை தூக்கலை அப்படின்னு சொன்னாங்களாம் அட பாதிகளா நீங்கள் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நான் நினச்சி பார்க்கலடா என்னை கையை பிடிச்சி தூக்கி விடுங்கடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாராம் இனிமேலாவது கொஞ்சமாவது அறிவோடு இந்த நடந்துக்க பாருங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குதிரை மேலே ஏறி உக்காந்து அவங்களுடைய மடத்துக்கு போயிட்டாங்களாம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ